இடங்கள்ல என்னென்ன இருக்கோ அத்தனையும் நமக்கு மருந்தாக தான் இருக்குது. தாத்தா தாத்தா தலைவெட்டின்னு சொல்லுவாங்க. முழங்காலில் ஃப்ராக்சர். ஃப்ராக்சர்னா வணக்கம் சார்.
என்ன கையில என்ன விலைய வச்சுட்டு இருக்கிறீங்க?
இது மக்களுக்கு ஒரு மருந்து, மருந்தாக இருக்கிறது. அதையும் ஒன்று சொல்லிடலாமே அப்படின்ட்டு தான்.
இதான் வெளியில பறிச்சுட்டு இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பயங்கரமான ஆளா இருப்பீங்க போல இருக்கு.
எங்கே நிறைய இடங்கள்ல என்னென்ன இருக்கோ அத்தனையும் நமக்கு மருந்தாக தான் இருக்கு.
ஓகே, சரி. இப்போ இதனுடைய நன்மைகளை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதனுடைய பேர் முதல்ல சொல்லிடுறேன், எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. வெட்டுக்காயத்தலைன்னு சொல்லுவான், தாத்தா தாத்தா தலைவெட்டின்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி சைடு பார்த்தீங்கன்னா மூக்குத்தி பூ செடின்னு சொல்லுவாங்க. பல இடங்களையும் பல பேரில் இந்த செடிக்கு பேர் இருக்குது சார். இந்த பூவை வச்சுட்டே பூவை பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் மருந்தாக நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஒரு கத்தி, இப்போ கிச்சன்லேயே இருக்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், ஒரு கத்தி பட்டுருச்சு, ஒரு காயம் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு பிளேடு பட்டுச்சா ஏதோ ஒரு காயம் வந்துட்டா, இந்த இலையை அப்படியே பறித்து உடனே கசக்கி நீங்கள் அந்த சாறு விட்டுட்டிங்கனாலே உடனே அந்த புண்ணு ஆறிடும். அது மாதிரி ஆறாத புண்களை இப்போ வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ஆறல, அது ஆறல, புண்ணு ஆறல இப்படின்னு லைஃப் லாங் இருந்து விரல் எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஆறாத புண்ணையை ஆற்றக்கூடிய சக்தி இந்த இது இலைக்கு இருக்குது, இலைச்சாறு. அதே மாதிரி இந்த இலைய என்னுடைய ஒரு சகோதரி வந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு 74 வயசு. கீழே விழுந்து இங்கே வந்து காலில் லாங் போன் ஃப்ராக்சர், இங்கே முழங்காலில் ஃப்ராக்சர். ஃப்ராக்சர்னால் கிராக்கு அவங்களுக்கு. இதை எம்ஆர்ஐலாம் எடுத்துகிட்டு டாக்டர் உங்களுக்கு சர்ஜரியும் பண்ண முடியாது, பிளாஸ்டர் போட முடியாது, பெல்ட்டு போட்டு நீங்கள் 6 வாரம் இருக்கணும் அப்படின்னு வந்தாச்சு. அப்போ அந்த பெல்ட்டை போட்டுட்டு அவங்களால இருக்கிற பார்த்தா கஷ்டம். இந்த நிலையில் நான் அவங்கள பார்க்குறேன். அப்புறம் அவங்க அந்த பெல்ட்டை கழட்டுறது, அங்கே போகிறது வர்றது, ஒழுங்காக அந்த ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரங்கிறத கூட அவங்களால போட்டு படுத்திருக்க முடியல. அடுத்தது வந்து நான் இப்படி நடந்த 5ஆவது நாள் தான் அவங்கள பார்க்குறேன். அப்புறம் இந்த கிராக்கு தானே, நான் முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கேன். அதை அம்மா அப்பாட்ட இருந்தோ எங்கள் தாத்தாட்ட இருந்தெல்லாம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்க காலத்தில் கையை ஒடின்னு வைங்க சார், கை தொங்குது இல்லை, கை தொங்கும்போது இந்த கையை நேராக எடுத்து வச்சுட்டு இந்த தலையை மட்டும் நல்லா அரைச்சி அப்படியே போட்டு கட்டி துணி போட்டு கட்டி விட்டோம்னா கூடிக்குது சார். எந்த சிகிச்சையும் இல்லாமல், அறுவை சிகிச்சையோ எந்த கட்டும் போடாமல் இது சுகமாகுது. அப்போ எத்தனையோ பேர் அவங்கவுங்களாவே வீட்டில் கட்டு போட்டு அவங்களாம் சுகமடைஞ்சிருக்காங்க. அந்த இதை ஞாபகத்தில் வந்து நான் என்ன பண்ணேன், சரி இவங்களுக்கு இத்தனை வயசாயிடுச்சு, இனி பெல்ட்டை போடணும், வாக்கர் வாங்கி அதையும் வச்சு நடக்க சொன்னோம். அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை போய் தேடி எடுத்துகிட்டு வந்து நான் என்ன பண்ணேன், அம்மியில் வச்சு அரைச்சி அவங்களுக்கு இங்கே பகுதி தொடையிலேருந்து கால் ஃபுல்லாக போட்டு கீழே வரையும் போட்டு விட்டேன்.
ஒரு எப்படியும் 3 to 4 hours இருக்கும். அப்புறம் அவங்க குளிக்கும்போது மாற்றிடுவாங்க. இது எல்லாமே விழுகுதே, கீழே விழுகுதே அழுக்கு, அதை பற்றி கவலைப்படாதீங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்குவோன்னு சொல்லிட்டு 3 நாள் சார், வாரத்தில் 3 நாட்கள் இல்லை 5 நாட்கள் என்னமோ போட்டேன். கடைசியில் 10வது நாள் அவங்க வாட்டில் செகண்ட் ஃப்ளோர் ஏறி போயிட்டு வந்துட்டாங்க சார். ஸோ இவ்வாறு இந்த ஒரு சின்ன இலைக்கு இருக்கக்கூடிய ஒரு மருந்து வந்து நம்ம நிறைய பேருக்கு தெரியலை. தெரிஞ்ச மற்றவங்க சொல்லிக் கொடுக்கலையே என்னன்னு எனக்கு தெரியாது.
என்ன வலிக்காக இப்போ மாடி ஏறணும்னு சொன்னீங்க இல்லையா, என்ன வலிக்காக இந்த மருந்து போட்டீங்க?
மருந்து கிராக்குக்கு டாக்டர் வந்து கிராக் ஆயிருக்கு எலும்பு, அதனால் 6 வாரம் நீங்கள் பெல்ட் போட்டு தான் இருக்கணும், நடக்கக்கூடாதுன்ட்டாரு. பாத்ரூம் மட்டும் போங்க வாங்க இருங்கன்ட்டாங்க. அப்போ பிளாஸ்டரும் போட முடியாது, பிளாஸ்டர் காஸ்ட்டும் போட முடியாது, சர்ஜரியும் பண்ண முடியாது. அந்த நிலையில் இந்த பெல்ட் போட்டுட்டு அவங்க இருக்கணும். இப்படி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் இந்த இதை அரைச்சி போட்டேன். 5 நாள் போட்டிருந்தேன். கரெக்டாக இப்போ விழுந்த பிறகு பார்த்தீங்கன்னா 12வது நாள் ரெண்டாவது மாடிக்கு ஏறி போயிட்டு வந்துட்டாங்க சார். ஒருத்தவங்க துணையில் ஏறினாங்க, ஆனாலும் ஏறி போகணும் இல்லை, ஒரு கிராக்டு. இப்போ எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் நல்லா இருக்கேன், நான் ஏன் என்னை திட்டுற, எதுக்காக நான் மேலே போகக்கூடாதா, ரொம்ப அர்ஜென்ட்டான மேட்ரு, நான் போனால் தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டு போய் இந்த இலைக்கு இருக்கிற மகத்துவம் சார். அப்படியே எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க, என்ன இவ்வளோ இதுக்கா இந்த இதுக்கா அப்படி இருக்கு இருக்குன்னு எல்லாருக்கும் நான் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டேன் சார். புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேஷண்ட் முன்னாடியே பேசியிருக்கேன். அவருக்கு பேக் பெயின், அதாவது lumbar spine 4 and 5 தான் பிரச்சனைன்னு சொன்ன டாக்டர்ஸு உங்களுக்கு பல்ஜிங் இருக்குன்னாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சர்வைக்கல் கோட்லேருந்து சர்வைக்கல் ஸ்பைன்லேருந்து தொராசிக் ஸ்பைனும் பிரச்சனை, லம்பார் ஸ்பைனும் பிரச்சனை சொல்லி அவருக்கு சொல்லிட்டாங்க. அவருக்கு தான் தண்டியோட ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னது. அவரும் கடைசியாக அங்கேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து 10 டேஸ் ஃபிசியோவுக்கு போய் ஸ்பைன் ஒன் கிளினிக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபிசியோவுக்கு போகிறாரு. அங்கேயும் வந்து 10th டே என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு 10வது நாளும் வலி குறையலைன்னா நாங்கள் பச்சை மருந்து போடுவோன்ட்டாங்க. இவருக்கு ஒரே இது. அப்போ அந்த இப்போ என்னுடைய ரிலேஷன் தான், அவங்களுக்கு போட்டிங்களே எனக்கும் பச்சை மருந்து போடுங்க, அப்போ நான் என்னைய நம்பி வந்தால் 2 வீக்ஸ் டைம் கூட நான் சரி பண்ணிடுறேன்ட்டேன். ஸோ அப்படி கரெக்டாக ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டார். வந்த பிறகு ஸ்பைன் ஒன் கிளினிக்கு போனாங்க. ஸ்பைனை இது ஃபிசியோலாம் பண்ணாங்க. கடைசியாகவும் பெயின் குறையலைங்கிறதுனால he himself என்கிட்ட வந்து பச்சை மருந்தை போடுங்க அப்படின்னு கம்ப்ளீட்டாக படுக்க வச்சு குப்புரிக்க படுக்க வச்சு பகுதி முதுகுலேருந்து பகுதி முழங்கால் வரை ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இதை மருந்து அரைச்சி நான் போட்டு விட்டேன். 3 நாளும் 2 to 3 hours படுத்தே இருந்தார். அதன் பிறகு அப்படியே ரொம்ப ரொம்ப நல்லாயிட்டார்.
என்னைக்கு அதன் பிறகு டாக்டர் சொன்ன மாதிரி இருந்திருந்தா, சர்ஜரி தண்டுவடத்தில் பண்ணியிருந்தா என்ன எப்படி இருப்பாங்க என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதுலேயும் பண்ணுறவங்களுக்கு சிலவங்களுக்கு உங்களுக்கு தளர்வாதம், அதாவது கீழே கீழ் காலெல்லாம் தளர்ந்துரும்லாம் வேறு சொன்னாங்க, காம்ப்ளிகேஷன். அதனால இவருக்கு எனக்கு சர்ஜரியே வேண்டானே வந்துட்டார். அதே சமயம் என்னை நம்பினாங்க, வந்தார். நான் 2 வீக்ஸ் என்னுடைய அக்குப்ரெஷர் மெத்தடுலேயும் நான் பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டோம். ப்ளஸ் இதெல்லாம் அப்ளை பண்ணேன். கடைசியில் 10 டேஸ் தான், 2 வீக்ஸ் சொன்னேன். 2 வீக்ஸ் இருந்தார், எனக்கு நல்ல ஞாபகம் இல்லை. பட் அதுக்குள்ளேயும் அவர் சரியாகவும் எனக்கு ஊருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போக வேண்டியதெல்லாம் இருக்குது, மீட்டிங் போகணுன்னு சொல்லி அவர் போனார். போய் போன ஜூன் ஜூலை ஜூனில் நடந்திருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வாட்டு முழங்கால் போடுறாரு, எழுந்திரிக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை, படியேறாரு, நாடுகளுக்கு எல்லாம் போயிட்டுலாம் வந்துட்டார். ஸோ இப்படி ஒரு மாபெரும் சக்தி இதில் இருக்கு இல்லையா, எல்லா மக்களுக்கும் அறிந்து கொண்டால் அவர்களும் செய்தால் நலமடையலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த செடியை பார்த்த உடனே எனக்கு இது ஒரு இது மக்களுக்கு சொல்லணுமே நான் ஆர்வத்தில் தான் சார் பறிச்சுட்டு வந்தேன். நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க. ஸோ மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம்.